என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் அரசு பள்ளியில் புதியதாக வகுப்பறைகள் கூடிய கட்டிடத்தை திறந்து வைத்தோம். அதேபோன்று திருவொற்றியூர் பகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் லைன் பகுதியில் அமைந்துள்ள சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் போதிய வகுப்பறைகளின்றி இருந்து வந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து 99 லட்சம் மதிப்பில் 5 வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடத்தினை திறந்து வைத்து மாணவ மாணவிகளுக்கு திருவொற்றியூர் உறுப்பினர் KV Shankar அறிவுரை வழங்கினார். அதேபோன்று திருவொற்றியூர் அஜாக்ஸ் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசு கலைக்கல்லூரியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் நிலையில் அந்த கட்டிட வளாகத்தின் அருகே புதியதாக பாலிடெக்னிக் கல்லூரி 1.5 ஏக்கரில் 3 ஆய்வகம் 3 மாடி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை அடிக்கல் நாட்டினார். இதில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.